உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி 2025 முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, 2025 சனி பெயர்ச்சி அற்புதமான யோகம் சார். ஏழரை சனி முடியுது அப்படிங்கிறத அருமையான ஒரு செய்தி. ஒரு மிகப்பெரிய தண்டனை பெற்ற ஒரு கைதிகிட்ட ஐயோ நாளைக்கு நீ விடுதலை அப்படின்னு சொன்னால் அவன் எப்படி சந்தோஷப்படுவானோ, ரொம்ப நேரமாக ஒரு குழந்தைய கட்டி பிடிச்சி ஒரு சேரில் போட்டு கட்டி வச்சுட்டு ஏற்ற மாதிரி அவங்க அம்மாவை உட்கார வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையை இறக்கி விட்டா எப்படி குடுகுடுன்னு ஓடுமோ, அல்லது ஒரு பசுவையும் கன்றையும் பிரித்து வச்சு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டா அது எப்படி தாய் பசுக்கிட்ட துள்ளி குதிச்சுண்டு ஓடுமோ, அதை போல் ஒரு அளவற்ற மகிழ்ச்சி, ஏதோ பெருசாக சாதிச்சிட்டா மாதிரி ஒரு சந்தோஷம். எதுவுமே செய்யலை, ஆனால் ஏதோ அப்பா போகிறோம் நான் தப்பிச்சிட்டேன்னா, என்னை வெளியில் விட்டாங்க, என் பேரில் எந்த புகாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார், என் பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான முறையில் ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைகிறது. ஏழரை சனி முடியுது எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் இந்த முறை ஏழரை சனி சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இனிமே 28 வருஷம் கழிச்சு தான் சாமி உங்கள் பக்கத்தில் வரப்போகிறார் சார். அப்புறம் அப்போ பார்த்துக்கலாம் சார், அதெல்லாம் விடுங்க. அப்போது ஏழரை சனி முடிஞ்சு நல்ல காலம் தொடங்குகிறது எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்போ இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், இழந்த இழப்புகள், எதெல்லாம் உங்களுக்கு இழப்புகளாக இருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரலையோ, இதையெல்லாம் மீண்டும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல காலம்.
குறிப்பாக மகர ராசி என்பர்கள் தொழிலதிபர்களாக இருந்தாலும் அல்லது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அவங்க எதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க லைஃப்பில். நிறைய மகர ராசி என்பர்கள் நிறைய உறவுகள், நெருங்கிய பந்தங்களை இழந்திருப்பார்கள். மீண்டும் பெற முடியாத ஒரு இழப்பு, ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு, இதையெல்லாம் இழந்திருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்களே, அந்த உறவு முறைகளை வேண்டுமானால் திரும்பி பெற முடியாது. ஆனால் இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சி. உங்கள் கர்மா தியரி இந்த ஏழரை சனி நடக்குதுன்னா முழுவதும் இந்த பிறப்பு நீங்கள் எதுக்கு எடுத்தீங்களோ அதற்குரிய முழுமையான அந்த கர்மா தியரி, அந்த கர்மாவை நிச்சயமாக விளக்கிட்டு இனி வரக்கூடிய அமையக்கூடிய எதிர்காலம் அனைத்தும் புதிய வாழ்க்கையாக இருக்கும். ஒரு நியூ லைஃபை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நியூ பர்த் அப்படி வச்சுக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு பேர் வைக்கலாம், நேம் சேஞ்ச் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு புதிய பிறவி, புதிய வாழ்க்கையை தொடங்க தயாராகுங்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே. மூணில் இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தேடித் தருவார். காரணம், அவர்தாங்க உங்களுடைய ராசிநாதன். அவர்தான் உங்க ராசிநாதன். உங்க ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த சனி பகவான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த மார்ச் ஏப்ரல் மாசத்திலிருந்து நீங்கள் என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கல்யாணத்துக்கே ஒத்துக்காத ஒரு பையன் ஒரு பொண்ணு ஏப்ரல் மாதம்னா சரி ஆகட்டும் பார்க்கலாம், உங்கள் இஷ்டம் நீங்கள் செய்யுங்க. கௌரவத்தை விட்டு கொடுக்காது, சரி பாருன்னு சொல்லாது, உங்கள் இஷ்டம். அந்த உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டா சரின்னு அர்த்தம், அது கௌரவமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அது திமிரை விட்டு கொடுக்க முடியல, அதனால் சொல்லி உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லுது. அதை போல் உங்களுக்கு இருந்த கவலைகள், பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, பொண்ணு கல்யாணம் ஆகலையே, பையனுக்கு குழந்தை பிறக்கலையே, அல்லது இந்த கடன் சரியாக அமையலையே, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அடியோடு விலகக்கூடிய அற்புதமான யோகம். சரிங்க சாமி, கஷ்டம் விலகுது, இந்த கடன் பிரச்சனையை என்ன பண்ணுறது? இன்னும் அடைய வேண்டிய கடன் இவ்வளோ இருக்கே, சனி அவர் மாட்டம் கடனை கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டாரு, இதை நான் இல்லை சுமக்கணும், இது எப்படி எனக்கு அடையும்?
கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, வழி பிறக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே வாழ்பவராக இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி டெவலப் ஆக போகுது, பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருந்தாக்கா ப்ராஃபிட் இருக்கும். ப்ராஃபிட் இருந்ததுன்னா கடன் அடைப்பீங்க. அப்போ நீங்கள் நான் வேலைக்கு தான் சாமி போகிறேன், தொழில் செய்யலை, ஜாபில் எப்படி இருக்கும்? பெட்டர் ஜாப் கிடைக்கும். இன்னொரு 40,000 ரூபா 50,000 ரூபா அதிகமாக வர மாதிரி நல்ல இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அல்லது வேலை நிமித்தமாக, கல்வி நிமித்தமாக வெளிநாடு செல்லலாம். அங்கே இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். அப்போது உங்களுக்கு என்ன கடன் சுமைகள் இருக்கோ, உங்களுக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்கோ, அதற்கு ஏற்றாற் போல வருமானம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 4 வருஷத்தில் உங்களால் உங்கள் முழுமையான கடனை அடைத்து விட முடியும். எனக்கு 20 லட்ச ரூபா இருக்குது சாமி, எனக்கு 30 லட்ச ரூபா இருக்குது சாமி, எனக்கு மாதம் 10,000 ரூபா வரவு, எனக்கு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது, 1.5 லட்ச ரூபா கடன் இருக்குது. நிச்சயமாக ஏழை பாழைகளாக இருந்தாலும், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும், அப்போ நீங்கள் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனியிலிருந்து விடுதலை மகர ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.